ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட்ல முத்தழகு வந்து அந்த பெண் குழந்தை ட்ரெஸ்ஸை வந்து ஸ்வேதா கிட்ட கொடுத்து உங்க ஹாஸ்பிட்டல் ஏதாவது பெண் குழந்தை பிறந்தா அந்த குழந்தைக்கு கொடுத்துடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த மாதிரி பெண் குழந்தை பிறக்கும் நாங்கள் ஆசையா இருந்தோம், மீனாட்சின்ற பேர்லாம் வைக்கலான்னு இருந்தோம், மீனுன்னு கூப்பிடணும்னு ஆசையா இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸ்வேதா வந்து அஞ்சலியோட பாப்பாவுக்கு அந்த பேர் வைக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்றாங்க. பேச்சு அம்மாலும் சொர்ணமும் பேசிட்டு இருக்காங்க. அந்த பிளேஸ்க்கு எல்லாருமே வராங்க. எதுக்கு பேச்சு கூப்பிட்ட அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அமுதனும் ஸ்வேதாவும் சொல்றாங்க, நாங்க தான் கூப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. முதல்ல பூமியோட ஆண் குழந்தைக்கு வந்து பேர் வைக்க ஸ்டார்ட் பண்றாங்க. ஸ்வேதா வந்து சொல்றாங்க, எல்லாருமே பிடிச்ச ஒரு ஒரு பேர் எழுதி போடுங்க, எந்த பேர் வருதோ அந்த பேர் நம்ம வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சொர்ணமும் பேச்சியும் சரவணன்ட்டு எழுதலான் இருக்காங்க. அமுதன் வந்து சொல்றாரு, அண்ணாவும் அண்ணியும் கார்த்திக்ன்ற பேர் தான் வைக்கணும்னு நினைச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேச்சியும் சொர்ணமும் கார்த்திக்ன்ற நேம் எழுதுறாங்க. அஞ்சலி வந்து நான் தான் சீட் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பூமி வந்து நீ ஒன்னும் எடுக்க தேவையில்லை, சூசன் அண்ணா தான் எடுப்பாரு, அவங்கள சும்மா மட்டும் அண்ணான்னு கூப்பிடலன்னா உண்மையாவே நான் அவங்கள அண்ணாவா தான் நினைக்கிறேன், நீங்க எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சூசன் வந்து சீட்டை எடுத்து பேச்சியம்மாள் கிட்ட கொடுக்குறாங்க. பேச்சியம்மாள் வந்து அதை ஓபன் பண்றாங்க. Thank you.